ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். எனவே நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் இந்த தவறை செஞ்சுருக்கலாம். என்ன தவறு என்பதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அந்த நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. யாருக்கு பிரார்த்தனை செய்யணுமோ அவங்களுடைய பெயர், வயசு, ராசி தெரிஞ்ச ராசி, என்ன பிரார்த்தனை ஒரு ஷார்ட்டாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுருங்க சார், வாய்ஸ் மெசேஜ். கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு சாய் சகோதரி, அவங்க நம்ம பிரார்த்தனையை நம்ம பிரார்த்தனை சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது. அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணாங்க, திருமணம் ஆயிடுச்சு, நல்லபடியாக திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் முடிஞ்சவொடனே அடுத்தது என்ன கோரிக்கை வைப்பாங்க? குழந்தை பிறக்கணும்னு. பாபா அந்த குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் தள்ளி போன மாதிரி இருந்தது. அப்பா அவங்களுக்கு மிக அழகான ஒரு பெண் குழந்தையை கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க மனசில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. சாயண்ணாவுக்கு நன்றி, பாபாவுக்கு நன்றி, உங்கள் பிரார்த்தனை மையத்தில் சரி அனைத்து குழந்தைங்களுக்கும் நன்றி எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பமே வந்திருக்கு. அது என்ன குழப்பம் மட்டும் நீங்கள் கேட்டுங்க. அவங்க வாய்ஸ் முதல்ல கேட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி நீங்கள் யாராவது பிரார்த்தனை வச்சுருந்தீங்கன்னா நாம் என்ன பண்ணுறது, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது என்பதை மட்டும் நம்ம அப்படி பார்க்கலாம்.
சாய் அங்கிள், நான் வந்து மாசமாக இருக்கும் போதே சாய்பாபாட்ட வேண்டியிருந்தேன். சாயின்னு பேர் வைக்கிறேன், எந்த நேம் வச்சாலும் பின்னாடி இல்லை முன்னாடி சாயின்னு ஆட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனால் இப்போது என்னால் சாயின்னு ஆட் பண்ண முடியல, வைக்க முடியல. அதனால ஏதோ பாப்பாவுக்கு ஏதோ ஆகுமா சாய் அங்கிள்? அது மாதிரிலாம் எதுவும் ஆகாது தானே? பேர் சாயின்னு வைக்கலனா தப்பு எதுவும் இல்லைல்ல சாய் அங்கிள்? சாய்.
இப்போ என்ன விஷயன்றதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த சாய் சகோதரி குடும்பம் நல்ல பாபாவை கும்பிட்றவங்க தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல இருக்கும்போது எங்கள் மாமியார் வீட்டில் பிரசவம் ஆகும்போது ஒரு வேண்டுதல் வச்சுட்டாங்க. சாய ச மனசுக்குள்ளே அவங்க வேண்டிக்கினாங்களாம், எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் சாயின் பேர் வச்சு கூப்பிடுவேன், முன்னாடி இல்லை பின்னாடி ஏதாவது ஒரு பேர் சாய் வச்சு கூப்பிட்றேன், குழந்தை பிறந்தா நல்லபடியாக பிரசவம் ஆனால் பாபா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாபாவும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் பிரசவத்தை பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போ தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலை அவங்க சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய சிக்கல் அது. உண்மையிலேயே அவங்க மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்த மாதிரி ஒரு சிக்கல். அது என்ன சிக்கல்னா, மாமியார் வீட்டில் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதான் உண்மை. மாமியார் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு சிக்கலை அவங்க சந்திக்கும் போது, சைனா நான் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டிக்கினேன் நான், ஒரு சிக்கல். இப்போ ஒரு சிக்கலை அவங்க சந்திக்கிறாங்க சாரா. மாமியார் வீட்டில் சாயின் பேர் வைக்க வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு அவங்க பாபாவை கும்பிட்றவங்கள, அதனால் என்ன பண்ணுவாங்க, நான் பா சாயின் பேர் வைக்க முடியாது, பெரிய சிக்கலில் மாட்டிக்கினேன், இதனால் நம்ம குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்குறாங்க.
இதுக்கு என்ன பதில் சொல்கிறது இல்லை. ஏன்னா பாபா கிட்ட அவங்க வேண்டிக்கிறது குழந்தை பிறந்தா சாயின்னு பேர் வைக்கிறேன்னு. ஆனால் இப்போ சாயின்னு வைக்க முடியல, அதனால் என் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு கேள்வி கேட்குறாங்க. பாபா என்ன பதில் சொல்வார்? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், ஒரு சாய் சகோதரி கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசு ஆனவங்க, அவங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. அவங்க பொண்ணுக்கு ஆண் குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக இருந்திருக்கு. ரெண்டு பெண் குழந்தை பிறந்துச்சு, இன்னொரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு பாபா கிட்ட வேண்டிக்கினாங்க. நாமளும் பிரார்த்தனை பண்ணி அந்த ஆண் குழந்தைய கொடுத்தோம். பாபா அவங்களுக்கு ஆண் குழந்தைய கொடுத்துட்டாங்க. அந்த ஆண் குழந்தை பிறந்தா அந்த பையன் கையால் நான் ஷிரடிக்கு வந்து காணிக்க போகிறேன்னு வேண்டிக்கினாங்களாம். அவங்க வேண்டி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சாயினா இன்னும் என்னால் நிறைவேற்ற முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. எப்போ நான் உங்ககிட்ட அடுத்த கேள்வி கேட்குறேன், சரி சாய் எத்துமே போட வேண்டியதானே, ஏன்னா இவங்க வயசானவங்க, பொண்ணு வீட்டில் கேட்டால் மாப்பிள்ளை வேண்டாம் அப்புறம் போகலாம் இப்படி போகலாம் சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு இப்போ பத்து வயசு ஆயிடுச்சு. இன்னும் அவங்க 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 வேண்டுதலை நிறைவேற்றலை. எனக்கு பயமாக இருக்குது, அவனுக்கு ஒரு ஜுரம் வந்தால் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ நம்ம பாபாவுக்கு அந்த வேண்டுதல் வைக்காமல் போயிட்டோமே அதனால தான் ஜுரம் வருதான்னு அந்த அம்மா பயப்படுறாங்க. இவங்க தனியாக கூப்பிட்டு போக முடியாது, ஏன்னா இவங்க வயசானவங்க. அப்போ யோசனை பண்ணுறாங்க, என்கிட்ட கேட்குறாங்க, இவ்வளோ வருஷமாக நம்ம வந்து பத்து வருஷம் தள்ளி தள்ளி போகுது, அந்த குழந்தைக்கு பெரிய ஆபத்து வருமானு கேட்குறாங்க. நான் ஒரே விஷயந்தான் சொன்னேன், மனுஷன்தான் பிரச்சனையை கொடுப்பான், கடவுள் அப்படி கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக கடவுள் கொடுக்க மாட்டார். ஏன்னா கடவுள் பழி வாங்குவா போகிறாரு, கண்டிப்பாக பழி வாங்க மாட்டார். இந்த விஷயத்தை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் உங்கள் பேரனை கூப்பிட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பாபா கோயிலில் போய் நீங்கள் என்ன வேண்டீங்களோ அந்த காணிக்கை அந்த உண்டியலில் போட்டுவாங்க. நேராக ஷிரடிக்கு போகணுன்னு அவசியமும் இல்லை. ஏன்னா உங்களால் இப்போ போக முடியாத சூழ்நிலை, போக முடியாது. ஏன்னா உங்கள் நீங்கள் வந்து இட்டுன்னு போகிற நிலைமையில இல்லை. ஆனால் உங்கள் வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி ஆகணும்னா எந்த பாபாவில் கோயில்னால பக்கத்தில் இருக்கிற ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பாபா கோயிலில் போய் உங்கள் பேரங்கையால் நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சிங்களோ அதை உண்டியலில் போடுங்க, இல்லை கொடுத்துட்டு வாங்க. இப்படி பண்ணிட்டாவே போதும், உங்களோட வேண்டுதலை அப்பா ஏற்றுக்கினார். ஏன்னா நேராக ஷிரடிக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களால முடியாதுன்னு நல்லா தெரியும். நான் அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, அவங்களும் அந்த மாதிரி வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க. இந்த சகோதரி தான் பிறந்த குழந்தைக்கு சாயின்னு பேர் வைக்க முடியலையே, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமானா நூறு சதவீதம் ஒன்றும் ஆகாது. நான் தெளிவாக சொன்னேன், அவங்க பேர் தான் வைக்க வேணான்றாங்க, நீங்கள் கூப்பிடும்போது சாயின்னு கூப்பிடுங்க. இப்போ ஏதாவது ஒரு பேர் வச்சு அது பின்னாடி சாயின்னு கூப்பிடுங்க, அதை யாரும் உங்களை தடுக்க போகிறதில்ல. பேர் கெசட்டில் எழுதும் போது தான் எழுத முடியாது, நீங்கள் வாயில் கூப்பிடலாம். பாபா அப்படி ஒன்றும் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தர மாட்டார். ஏன்னா அவர் கடவுள், அவர் வந்து பழி வாங்க மாட்டார். எனக்கு நீ இதை வேண்டிக்கின, எனக்கு எனக்கு இதை செய்யலை அப்படின்ட்டு பழி வாங்கக்கூடிய ஆள் இல்லை. அந்த அம்மாவுக்கு நான் தெளிவாக ஒரு பதில் சொன்னேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, நாம் கூட பல நேரங்களில் பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கும்போது அளவுக்கு அதிகமாக பிரார்த்தனை பண்ணிப்போம். நிறைய பிரச்சனை, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வேண்டிப்போம். கடவுள் அதை செஞ்சு கொடுப்பார். ஏன்னா கடவுள் வாக்கு மாற மாட்டார். ஆனால் மனுஷன் வாக்கு மாறிடுவான்.
அந்த பிரச்சனை முடிஞ்சவொடனே நம்ம வேண்டுதலையே மறந்துடுவோம் சில நேரங்களில். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இது தள்ளி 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 போகும். நான் அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், பாபா கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது என் பிரார்த்தனை முடிஞ்சால் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் தயவு செஞ்சு வேண்டிக்காதீங்க. ஏன்னா பாபா நமக்கு கொடுப்பாரு, நாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஆள்லாம் இல்லை. நாம் அவர்கிட்ட பிச்சை எடுக்கிறோம். பாபா வந்து நம்மக்கிட்ட பிச்சை எடுக்கிறது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கர்ம வினையை வாங்கிறதுக்காக தான் பிச்சை எடுத்தார். நாம் அவருக்கு பிச்சை போட முடியாது. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னா நாம் செய்ய முடியாது. உங்கள் பிரார்த்தனை பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள் போதும். நீங்கள் கொடுக்குற காசையோ இல்லை நீங்கள் கொடுக்குற அந்த பணத்தையோ பாபா எதிர்பார்த்து அதை செய்கிறாரு? சத்தியமாக இல்லை. அவர் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட அந்த பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். அப்படி நீங்கள் ஏதாவது செய்யணும்னா அப்போ தனிப்பட்ட முறையில் செய்யுங்க. இந்த பிரார்த்தனை நடந்தால் நான் செய்கிறேன், இது முடிஞ்சால் செய்கிறேன்னு எந்த கடவுள்கிட்டையுமே அது மாதிரி வேண்டிக்காதீங்க. வேண்டிக்கினீங்கன்னா இந்த சிக்கலை நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அந்த சகோதரி எப்படி தான் குழந்தைக்கு பேர் வைக்க முடியலையோ கவலைப்படுறாங்களோ, இல்லை தான் பேரனுக்கு வந்து அவங்க கையால் சீரடிக்கு போக முடியலையோ ஒரு பிரச்சனை வருதுல்ல, அந்த பயம் அவங்க மனசில் வந்துடும். எனவே தான் நான் பல முறை சொல்கிறேன், கடவுளுக்கு நாம் கொடுக்க முடியாது, கடவுள் தான் நமக்கு கொடுப்பார். ஏன்னா கடவுள் தான் நமக்கு பெரியவர். நாம் கொடுத்து கடவுள் வாழறதில்ல, அவர் கொடுத்து தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்ககிட்ட எதிர்பார்க்கறது பணமோ பொருளோ இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், அளவுக்கு அதிகமாக எந்த வேண்டுதலை வச்சுக்காதீங்க. நான் இதை செஞ்சால் அதை செஞ்சு முடிப்பேன், இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி இந்த கடவுள் பாபாவுக்குள்ள எந்த கடவுளுக்குமே அது வேண்டிக்காதீங்க. கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது உண்மையான பக்தி மட்டும்தான். நீங்கள் கொடுக்குற எந்த ஒரு பொருளுமே இல்லை. எனவே அப்பா கிட்ட நீங்கள் யாராவது இனிமேட்டு அந்த மாதிரி ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. பாபா கிட்ட பிரார்த்தனை மட்டும் பண்ணுங்க. நீங்கள் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு வேண்டிக்காதீங்க. சாய்ராம். இந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்தால் பாபா கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம்.